இப்படி பாருங்க மார்க்கெட்டில் இதான் நிலவரம். இன்னைக்கு நிலவரம் வெங்காயம் தான்.
இது 1800 ரூவா விற்கணும். இது 1800 ரூவா விற்கணும். இது இப்போ விற்கிறது வந்து கிலோவுக்கு 1800 ரூபா 36 ரூபா ஆச்சு. இதோட இப்போ விற்கிற விலை வந்து 26 ரூபாய்க்கு விற்கிது.
ஆனால் இதுவே கொஞ்சம் மீடியமான சைஸ் தானே என்ன?
மூட்டை பார்க்குறதுக்கு நீங்கள் கஸ்டமர் பூரா கம்ப்ளைண்ட் பண்ணுறது மீடியமான சைஸ். இது வியாபாரத்துக்கு உள்ள வெங்காயம். இது வியாபாரத்துக்குள்ள வந்து கடையில் விற்கிறாங்க பார்த்தீங்களா, இதை எடுத்துகிட்டு வந்து 40 ரூபா 50 ரூபான்னு விற்பாங்க. 36 ரூபாய்க்கு வாங்கி அவங்களுக்கும் பெரிய லாபம் கிடையாது. 36 ரூபாய்க்கு வாங்கி 2 கிலோ டேமேஜ் போயிடும். 36 2 கிலோ 3 கிலோ கூட டேமேஜ் போயிடும்.
2 கிலோ போயிடும் அண்ணா.
ஒரு ஒரு மூட்டையில் 5 கிலோ கூட போயிடும். எல்லா மூட்டையும் நம்ம பார்த்து பார்த்து கொடுக்க முடியாது கஸ்டமர்கிட்ட. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி ஒரு ஏ மார்க்குன்னு 70 மூட்டை போடுவான்.
ஆனால் உண்மைதாண்ணா.
2 மூட்டையை கொட்டி பார்ப்போம், நல்லா இருக்குன்னா வர கஸ்டமர் பூரா இது நல்லா இருக்குண்ணா, இதை போட்டுக்கண்ணா, இதை போட்டுக்கணும் தான் சொல்ல முடியும். 5 கிலோ உனக்கு வந்து 1 கிலோ கூட போகாது, இவருக்கு வந்து 5 கிலோ போகும். நான் எல்லா மூட்டையும் கொட்டி கொட்டி பார்த்து வியாபாரம் பண்ண முடியாது. எந்த கடைக்காரனும் அந்த மாதிரி வியாபாரம் பண்ண முடியாது. ஆனால் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணுறதா சரி வாங்க ஐயா, மறுநாள் வந்தால் நான் 150 கம்மியாக போட்டு விட்றேன் அப்படின்னு இந்த வார்த்தையை தான் சொல்ல முடியும்.
இப்போ இந்த பெரிய வெங்காயம்லாம் வருதுல்லண்ணே.
5 லட்ச ரூபா உங்கள்கிட்ட கொடுத்தேன்னா அந்த 5 லட்ச ரூபா நான் முதலாக்குறது படாத பாடு. ஏன்னா அப்படி இருக்குது நிலவரம். 5 லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஈச்சர் 12 10 டன்னோ 12 டன்னோ வெங்காயம் வாங்கி போடுப்பா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 2 லட்ச ரூபா லாஸ் ஆகிடுது. அங்கே பார்க்கும்போது 1 கிலோ டேமேஜ் இருக்குது, இங்கே இருக்கு வாங்கும்போது 5 கிலோ டேமேஜ் வருது. 5 கிலோன்னா தண்ணி ஓடுது, இது வேணாண்ணா 400 ரூபா 500 ரூபா கம்மியாக கேட்குறீங்க மூட்டைக்கு. அப்படியே எனக்கு வயிற்று எரியுது, என்ன பண்ணுறது? பார்ட்டிக்கு எப்படி பதில் சொல்கிறது? என்ன நம்பி 5 லட்ச ரூபா முதலீடு போட்டு அங்கேருந்து வண்டி ஏற்றுறாரு நம்பி இங்கே வரும்போது மூட்டைக்கு 500 ரூபான்னா 600 ரூபா கம்மியாக கேட்குறீங்க. 600 ரூபான்னா 12 ரூபா ஆச்சு. ஒரு கிலோவுக்கு 12 ரூபா கேட்டால் கம்மியாக கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது? உங்கள் கஷ்டம் உங்களுக்கு, நம்ம கஷ்டம். நான் பார்ட்டிக்கு எப்படி பதில் சொல்கிறது?
ஆமாண்ணா,
5 லட்ச ரூபா கொடுத்து போட்டோமே, இவ்வளோ போக 3 லட்ச ரூபா தானே தேர் இருக்கு, இன்னும் 2 லட்ச ரூபா என்ன பண்ணுறது? வண்டிக்கு வண்டி 2 லட்ச ரூபான்னா என்ன பண்ணுறது? ஒன்றுமே முடியாது. யாராவது ஒருத்தர் செத்தாதான் ஒருத்தர் வாழ முடியும். அப்படி தான் இந்த வியாபாரமே.
அப்படிதான் வெங்காயம் வியாபாரம் போயிட்டு இருக்குது.
ஆமாம்,
இந்த பெரிய மூட்டைலாம் வருதுல்லண்ணா
பெரிய வெங்காயத்துக்கு பொறுத்த அளவுக்கு நான் இது வந்து 3200 ரூபா இன்னைய விலை.
3200.
இது வந்து 2800 ரூபா சைஸு. இதுலேயே தோல் வெறும் ஸ்கின்னு இல்லைன்னா 2500 ரூபா கூட போடுவாங்க. இதுலேயே 5 கிலோ டேமேஜ் வந்துச்சுன்னா இதே வெங்காயம் 2000 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். 5 கிலோ 6 கிலோ டேமேஜ் வரும். ஆனால் நான் இதே சைஸ் எல்லாம் எடுத்தால் நீங்கள் அங்கே 2000 ரூபாய்க்கு எடுத்தால் நீங்கள் என்னென்ன 2800 ரூபா சொல்லிட்டீங்கம்மா. பொருளோட தரம் இருக்குது, இதுதான் மெயின்.
இப்போ இந்த வெங்காயம் நல்லா இருக்கலாண்ணே பார்க்குறதுக்கு?
பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது.
ஆனால் டேமேஜ் இருக்குங்கிறீங்களா இதில்?
இதுலேயும் டேமேஜ் வரும்.
கண்டிப்பாக இருக்க தான் செய்யும்.
ஆமாம், நீங்கள் என்னதான்
ஏன்னா மழை பெய்கிறதுனாலயா இல்லை அங்கே ஏற்றும் போது வந்து இறக்கும் போது அந்த இதனால?
ஏற்றும் போது இறக்கும் போது லோடுமேன் இருக்காங்கல்ல, அவங்க ஊக்கு போட்டு தான் தூக்குவாங்க. அப்படியே ஊக்க என்ன செய்வாங்க, இப்படி குத்துவாங்க வெங்காயத்தில். அந்த ஒரு வெங்காயம் அங்கே மூட்டை லாரிலேருந்து வாங்கும்போது ஒரு தடவை குத்துவாங்க. இங்கே கொண்டாந்து கீழே போட்டுட்டு ஃபோனில் மூட்டை போட்டாங்கன்னு வச்சுக்க,
ஓ, அந்த ஊக்கு படுற இடம் டேமேஜ் ஆகியும்.
அதை இப்படி இழுத்து வைப்பாங்க.
அப்படி பார்த்தாலும் ஒரு 10 வெங்காயம் போயிரும் போல இருக்குண்ணா.
10 வெங்காயம்னா 2 கிலோ. இந்த சைஸ் வெங்காயம் 10 வெங்காயம்னா 2 கிலோ காலி. 2 கிலோ காலினா 2800 ரூபான்னா எவ்வளோ ஆச்சு?
2500னா 200 இல்லை 56.
50 ரூபா, 56 ரூபா ஆச்சு.
ஓ, நீங்கள் அந்த கிலோ கணக்கில் தானே கொண்டு.
2800 ரூபான்னா 28 28 56 ஆச்சு. 56 ரூபா ஒரு கிலோ. ஒரு கிலோ வெங்காயம் 56 ரூபா. இது 56 ரூபா ஒரு மூட்டைக்கு 2 கிலோ போச்சுன்னா என்னாச்சு?
அப்போ 2 கிலோன்னா அப்போ தான் நான்
56 56 50 50 100, 16 16 32, 132 ரூபா.
100. ஏன்னா கணக்கு என்னோட ஸ்பீடாக போடுறீங்கண்ணே.
132 ரூபா காலி. இதில் நீ 200 ரூபா லாபம் வச்சு விற்றாதான் உனக்கு கிடைக்கிறது வெறும் 20 ரூபா 30 ரூபா இருக்கும்.
20.
இந்த கடைக்காரனுக்கு கிடைக்கிறது. லைட் இருக்குது, ஃபேன் இருக்குது, கரண்ட்டு பில்லு ஒரு யூனிட்டுக்கு வந்து 17 ரூபா இங்கே கரண்ட்டுக்கு. எல்லாம் பண்ணி கணக்கு பண்ணங்காட்டி இதில் கடன் கொடுத்து வர வாங்கி ஆகணும். ரெகுலர் கஸ்டமர் ஒரு வண்டி ஃபுல்லாக 500 மூட்டை வருதுன்னா 480 மூட்டை கேஷ் பில்லுக்கு விற்றுருவேன். 20 மூட்டையில் எடுத்துகிட்டு போய் ஒரு மாதம் கழிச்சு தருவான். இந்த கிடைச்ச கமிஷனை பூரா அவன் வச்சுக்குவான். அந்த மாரி ஆகிடும். அதனால் எல்லா தொழிலுமே கஷ்டம்தான்.
கண்டிப்பாக.
எல்லாத்துலேயும் உன் கஷ்டம் உனக்கு, என் கஷ்டம் எனக்கு. எல்லா தொழிலுமே கஷ்டம்தான். ரொம்ப சிரமம் இப்போ உள்ள கண்டிஷன்.
சரி அண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. வீடியோவுக்கும் கொடுத்ததுக்கும் எனக்கு வெங்காயம் கொடுத்ததுக்கும் ரொம்ப thanks. ஏன்னா கிடைக்கல எனக்கு வெங்காயம்.
ஏன்னா நான் எல்லா கஸ்டமருக்கும் சொல்லி தான் இந்த பொருள் இப்படி இருக்கும்பா, நம்மள்ட்ட போட்டாலும் சரி போடாட்டி போனாலும் சரி இந்த பொருள் இப்படி இருக்கும். 2 கிலோலேருந்து 5 கிலோ வரையும் டேமேஜ் போகும். போய் நான் தூங்கிட்டு இருப்பேன், எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது யாரும். என்னண்ணா என்ன இப்படி இருக்குன்னு சொன்னீங்கண்ணா, இந்த மாரி இருக்கேண்ணா, என்னண்ணா இந்த மாரி ஏமாத்துறீங்க அப்படின்னு இந்த வார்த்தை சொல்லக்கூடாது. கரெக்டாக இருப்போம், நம்மளும் வேலை செஞ்சுட்டு ஆமாம், நீங்கள் போட்டாலும் சரி வேறு கடையில் போய் போட்டுட்டு போனாலும் சரி, இந்த விவரத்தை சொன்னோடனே ஆஹா நம்மளை இந்த மாரி விவரத்தை சொல்லி நம்மளை நல்லா ஏமாத்துறான் அப்படின்னு உண்மை என்னவோ அதை கரெக்டாக சொல்லுவேன்.
இப்போ அதனால நீங்கள் முன்னாடியே சொல்லிடுறீங்க.
என்கிட்ட வியாபாரம் பண்ணாலும் சரி பொண்ணாட்டி போனாலும் சரி, இதுதான் கரெக்டான இது.
சரி, ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
சரிண்ணா.